இன்று குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து காலியாக உள்ள குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் செவ்வாய்க்கிழமை இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டியும், பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணனும் போட்டியிடுகின்றனர். செவ்வாய்க்கிழமை காலை வாக்குப்பதிவு நடைபெறும். பதிவான வாக்குகள் மாலையில் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். பலம் நாடாளுமன்றத்தில் மொத்த பலம் 788. தற்போது மக்களவை மற்றும் மாநிலங்களவை சேர்ந்த 781 எம்பிக்கள் வாக்களிக்க உள்ளனர். ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இரு அவைகளிலும் மொத்த 422 எம்பிக்கள் உள்ளனர். இது தவிர OSR Congress எம்பிக்கள் 11 பேர் ஆதரவளித்து உள்ளதால் மொத்த எண்ணிக்கை 433 ஆக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணிக்கு இரு அவைகளிலும் மொத்த 313 எம்பிக்கள் உள்ளனர். இந்த கூட்டணிக்கு ஆம் ஆத்மி கட்சி எம்பிக்கள் 11 பேரும் ஆதரவளித்துள்ளதால் 325 ஆக உள்ளது. ஆதரவு நிலைப்பாட்டை அறிவிக்காத பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட சில கட்சி எம்பிக்களின் எண்ணிக்கை 23 என்பது குறிப்பிடத்தக்கது.